வணக்கம் உங்கள் லெஜன் சரோனாவில் அக்ஷய திருத்தியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி அக்ஷய திருத்தியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம் உலகின் மிகப்பெரிய சிங்கிள் டிஸ்பிளே ஜுவல்லரி தி லெஜன் நியூ சரோனா ஸ்டோர்ஸ் பிரம்மாண்டமாய் பாடி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ப்ரஸ்டு ரொம்ப தேங்க்ஸ் ரொம்ப என்கரேஜிங்காக இருந்துச்சு நேற்று சரி இப்போவும் சரி நான் எப்பவுமே கூட இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த பத்மஸ்ரீ பட்டம் அதுவும் வந்து சமையல் கலையில் வாங்கினது வந்து ரொம்ப பெருமை அடையலை ஆ சார் சமையல் கலையில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து அங்கீகாரப்பை கொடுத்தாங்க அடுத்தது சவுத் இந்தியாவில் ஃபஸ்ட்டு சவுத் இந்தியன் தமிழ் ஒரு தமிழ்னா வந்து இந்த அவார்டு வாங்கினது ரொம்ப பெருமை அடையலாம் அண்ட் கிரேட் ஷோ ஆக்சுவலாக எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் லெவன் ஓ கிளாக் நேற்று ரிஹர்சல் நடத்துது அதுவே வேறு மாதிரி இருந்துச்சு அண்டு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா இந்த ஃபைனல்ஸ் அதாவது செரிமணி நடக்கும்போது பக்கத்தில் இருந்து யாரும் ரொம்ப நாளாக பார்ப்போமா நினச்சிட்டு இருந்தோம் ப்ரெசிடென்ட்டு ப்ரைம் மினிஸ்டர் வைஸ் ப்ரெசிடென்ட்டு ஆல் த மினிஸ்டர்ஸ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவங்க அவங்க வந்து இன்ட்ராக்ட் பண்ணாங்க என்னோட வந்து பேசினாங்க மூணு பேருமே பிரசிடென்ட் சரி பதினும் சரி அது ஒரு வைஸ் ப்ரெசிடெண்ட்டும் சரி ஸோ அதெலாம் ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு இதெல்லாம் வந்து கடவுள் தான் நினச்சிட்டு இருந்தேன் இது நிஜமாகும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அண்டு டெஃபினட்டாக வந்து இது வாழ்நாள் சாதனை விருதாக நினைக்கிறேன் இந்த டே இந்த விருதை வந்து கேட்ரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பட்டிங் ஷெஃப்ஸுக்கும் ஷெஃப்ஸுக்கும் வந்து நான் டெடிகேட் பண்ணுறேன் ஏன் அப்படின்னா நம்மளும் இந்த இந்த ஒரு ஃபீல்டை வந்து யாரும் கன்சிடர் பண்ணவே இல்லை இந்த சாதாரணமாக முதல்ல சொல்லும்போது குப்புலான்னு சொல்லுவாங்க அதை ஷெஃப்ஃபுமா பேர் வாங்கிறது கேட்டதுக்கு ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு இப்போ வந்து ஒரு பத்மஸ்ரீ ஷெஃப் பத்மஸ்ரீன்னு சொல்லும்போது பெருமையாக இருக்குது இந்த மாதிரி சின்ன பசங்க அதாவது படிங் ஷெஃப்டும் சரி கேட்டிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் சரி கண்டிப்பாக இந்த மாதிரி அவார்டு வாங்க முடியும் ஒன்லி திங் இஸ் ஹார்ட் ஒர்க் ரொம்ப கம்பே ஐ இம்பார்ட்டண்ட் ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்லாமல் சர்வீஸ் சொசைட்டி இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக இந்த அவார்டு வாங்கலாம் கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டி சரி ஷெஃப் கம்யூனிட்டியும் சரி அதை மாதிரி கேட்டிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் சரி இது ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கின்றது ஆணைத்தரமான உண்மை ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆக்சுவலி மா நான் சாதாரணமாக வந்து உள்ள ரெண்டு பேர் தான் உடச்சுருந்தாங்க ரொம்ப ரிகொஸ்ட் பண்ணி நாலு பேர் கேட்டு நாலு நாலு பேரை விட்டாங்க அதில் எங்கள் ஃபேமிலி வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க கம்மியாக கம்மியாக எங்கள் மாப்பிள்ளை என் பொண்ணு வந்து எங்கள் பேர்த்தையும் லண்டன்லேருந்து இதுக்கோசமே வந்தாங்க ஸோ இனி இத்திரி பேர் லண்டன் கிளம்பிடுறாங்க இது வெரி ஹாப்பி வெரி ஹாப்பி வெரி ப்ரௌட் ஆஃப் வெரி எவ்ரிபடி ஃபெல்ட் இட் வெரி ப்ரௌட் எனக்கு வந்து டெல்லியிலேருந்து சென்னையில் வரவரும் நிறைய பேர் வந்து வாழ்த்துகள் தெரிவிச்சுட்டே இருந்தாங்க அதே மாதிரி டெல்லி ஏர்போர்ட்லேயும் நிறைய பேர் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க இந்த முதலேருந்து இவ்வளோ பெரிய அவார்டாக இருக்கணும் நினைக்கல ஆக்சுவலாக அங்கே போன போது தான் தெரிஞ்சது அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஐ வாஸ் வெரி ஹாப்பி ஆக்சுவலி அண்ட் இட்ஸ் ஆல் பிளஸ் ஆஃப் தி காட் ஆல் தி வெல் விஷர்ஸ் லைக் சீதாராமன் அண்ட் அதர் டீம் மெம்பர்ஸ் ஆல் த ஷெஃப்ஸ் அண்ட் தேங்க்ஸ் டு ஆல் தி ஷெஃப்ஸ் ஆஃப் பெயின் இந்த பென்னை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் வந்தது காரணமே இந்த மாதிரி ஷெஃப் யூனிட்டி தான் அந்த யூனிட்டி எப்பவுமே இருக்கணும் ஈவன் டெல்லியில் பிள்ளைங்கன்னா டெல்லி ஷெஃப் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க அதாவது அவங்க ஃபங்க்ஷனுக்கே வந்திருந்தாங்க ஸோ அந்த ஷெஃப்ன்றது வார்த்தையே வந்து ஒரு பெருமையாக இருந்துச்சு ஆக்சுவலாக ஆக்சுவல்தான் வெரி ப்ரௌட் டு பேஷெஃப் அவார்ட் ஆக்சுவல் இன்னைக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய வாழ்நாள் சாதனை விருது லண்டன் பார்லிமெண்ட்டில் வந்து வாழ்நாள் சாதனை கொடுத்து வாங்கணும் அதே மாதிரி கின்னஸ் ரெக்கார்டு ஒரு மூணு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் அண்ட் ப்ளஸ் இல்லாமல் அது இல்லாமல் அவார்டு சொல்லும் போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினஞ்சு அவார்டுக்கு மேலே வாங்கியிருக்கேன் அதாவது அது அவங்க அவங்களுக்கு மனசுல கொடுத்துருக்கேன் ஃபுட்டு சரிய சரியாக சாப்பிட்லனாவே அதாவது சரியான சாப்பாடு எடுத்துக்கலாமே உடல் பருமன பார்த்து நான் எக்ஸாம்பிள் பார்த்தேன் நான் என்ன எக்ஸாம்பிள் எடுத்து உணவே ஏன்னா அது உணவே மருந்து மருந்தே உணவு சொல்கிறதா அதாவது அளவோடு அளவுக்கு மின்னினால் அப்த விஷயம் அளவோடு சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் பரமண ஆகாது கூடவே தொழில் செய்யணும் அதாவது வேலை செய்யணும் அது எக்ஸசைஸ் செய்யணும் அதெல்லாம் இருக்குது உடல் தேவை அதாவது உடல் ஆரோக்கியத்துக்கு கண்டிப்பாக அந்த பயிற்சி தேவை அது அதனால் மற்றபடி வந்து

தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி அக்ஷய திருத்தியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம் உலகின் மிகப்பெரிய சிங்கிள் டிஸ்பிளே தி தில்லேஜன் நியூ சரோனா ஸ்டோர்ஸ் பிரம்மாண்டமாய் பாடி